சிவகாமியின் சபதம் பாகம் மூன்று முப்பத்து நான்காம் அத்தியாயம் இந்த பெண் யார் காஞ்சிபா நகரம் இதற்கு முன் எந்த நாளிலும் கண்டிராத அமைதியுடன் விளங்கிற்று பெரிய பயங்கரமான புயல் அடித்து ஓய்ந்த பிறகு ஏற்படும் அமைதியை அது ஒத்திருந்தது நகரவாசிகளின் மனநிலைமையும் அதற்கேற்றபடிதான் இருந்தது வாதாபி படைகள் தொண்டைநாட்டில் சொல்லணாத அட்டூழியங்களை செய்துவிட்டு பின்வாங்கிச் சென்றது பற்றியும் மணிமங்கலத்திலும் குரமாரத்திலும் நடந்த போர்களை பற்றியும் காஞ்சி நகர்வாசிகளுக்கு அரைகுறையான விவரங்கள் கிடைத்திருந்தன மகேந்திர பல்லவ சக்கரவர்த்தி மணிமங்கலம் போர்க்களத்தில் அடைந்த காயங்களினால் யமன் உலகை எட்டிப் பார்த்து கொண்டிருப்பதும் அவரை பிழைப்பிக்க அரண்மனை வைத்தியர்கள் பிரம்ம பிரயத்தனம் செய்து கொண்டிருப்பதும் காஞ்சி மக்களுக்கு தெரிந்திருந்தபடியால் எந்த நிமிஷத்திலும் அவர்கள் சக்கரவர்த்தி காலமானார் என்ற துக்கச் செய்தியை எதிர்பார்த்துக் கொண்டிருந்தார்கள் மணிமங்கலம் போர்க்களத்திலிருந்து திரும்பி வந்த வீரர் சிலரின் மூலம் ஆயனருடைய கால் முறிந்த செய்தியையும் சிவகாமி சளுக்கர்களால் சிறைப்பிடித்துக் கொண்டு போகப்பட்ட விவரத்தையும் காஞ்சி மக்கள் கேள்விப்பட்டிருந்தார்கள் இந்தச் சம்பவம் அவர்களுக்கு எல்லாவற்றிலும் அதிக வேதனையை அளித்திருந்ததுடன் மகேந்திர பல்லவரிடம் அவர்களுக்கு மரியாதையை பெரிதும் குறைத்திருந்தது இத்தகைய காரணங்களினால் காஞ்சி மாநகரம் களையற்று கலகலப்பற்று சோபிதமில்லாமல் அசாதாரணமான அமைதி குடிகொண்ட நகரமாய் விளங்கிற்று நகரத்திலேயே இப்படி இருந்தது என்றால் அரண்மனைக்குள்ளே கேட்க வேண்டியதில்லை புவனமாகாதேவி மகேந்திர பல்லவரை மணந்து காஞ்சி அரண்மனைக்குள்ளே கால் வைத்த நாளிலிருந்து அந்த அரண்மனை ஒரு காலத்திலும் இம்மாதிரி கலகலப்பற்றும் பிரகாசமில்லாமலும் பேய் கொண்ட பழைய மாளிகையைப் போல் தோற்றமளித்தது கிடையாது காஞ்சி நகரம் முற்றுகை இடப்பட்டிருந்த காலத்திலே கூட அந்த அரண்மனையில் அந்தந்த நேரத்தில் கீத வாத்தியங்களின் ஒலியும் பேரியை முரசங்களின் கோஷமும் சங்கங்களின் முழக்கமும் ஆலாசிய மணிகளின் சத்தமும் கேட்டுக்கொண்டுதான் இருந்தன இவற்றுடன் அரண்மனை பெண்கள் கால்களில் அணிந்திருந்த பாதரசங்களின் கெண்கிணி ஓசை இடைவிடாமல் கேட்டுக்கொண்டிருக்கும் வேத மந்திரங்களின் கோஷமும் கீத நாதமும் சில சமயங்களில் கேட்கும் அரண்மனை முன்வாசல் முற்றத்தில் வந்து போகும் குதிரைகளின் காலடி சத்தம் சதா கேட்டுக்கொண்டிருக்கும் இப்படியிருந்த அரண்மனையில் எப்போது ஆழ்ந்த மௌனம் பீதியை உண்டாக்கும் பயங்கர மௌனம் குடிகொண்டிருந்தது மணிமங்கலம் போர்க்காலத்திலிருந்து மகேந்திர பல்லவரை எடுத்து வந்த பிறகு வைத்தியர்கள் அல்லும் பகலும் அவர் பக்கத்திலிருந்து சிகிச்சை செய்து வந்தார்கள் மகேந்திர பல்லவர் பல நாள் நினைவற்ற நிலையிலேயே இருந்தார் உரமாரம் போர்க்களத்திலிருந்து மாமல்லர் திரும்பி வந்த பிறகு கூட சக்கரவர்த்திக்கு சுய நினைவு இல்லாமல் இருந்தது அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக கண் விழித்து பார்க்கவும் தம் எதிரில் உள்ளவர்களை தெரிந்து கொள்ளவும் ஆரம்பித்தார் இனிமேல் சக்கரவர்த்தி பிழைத்துக் கொள்வார் என்றும் ஆனால் இன்னும் சில காலம் அவரை கவனமுடன் பார்த்துக்கொள்ள வேண்டும் என்றும் வைத்தியர்கள் சொன்னார்கள் மாமல்லரை பார்க்கும்போதெல்லாம் மகேந்திரருக்கு உணர்ச்சி அதிகமாகி பேசுவதற்கு முயன்றபடியால் மாமல்லர் தந்தையிடம் அதிகமாக போகாமல் இருப்பதே நல்லதென்று அபிப்பிராயப்பட்டார்கள் இதனால் மாமல்லரின் மனவேதனையும் அமைதிக் குலைவும் அதிகமாயின அவர் மனம் விட்டு பேசுவதற்கு அரண்மனையில் யாரும் இல்லை தளபதி பரஞ்சோதியோ சேனைகளை அழைத்து கோட்டைக்கு வெளியே சென்று வதாபி படையால் நமசிக்கப்பட்ட கிராமவாசிகளுக்கு உதவி செய்வதில் ஈடுபட்டிருந்தார் புவனமகாதேவி எப்போதும் கண்ணீரும் கம்பளையுமாயிருந்தார் ஒலிகேசியை நகருக்குள் அழைப்பதால் கேடுதான் விளையும் என்று தாம் முன்னாலேயே எச்சரித்ததை இப்போது சொல்லி சொல்லி வருந்தினார் அதோடு மாமல்லருக்கு பாண்டிய ராஜகுமாரியை அப்போதே மனம் முடிக்காதது எவ்வளவு தவறு என்பதையும் அடிக்கடி குறிப்பிட்டார் இந்த பேச்சு மாமல்லரின் காதில் நாராசமாக விழுந்தது நாளாக ஆக மாமல்லருக்கு சிவகாமியை பற்றி யாருடனாவது மனத்தைத் திறந்து பேசாவிட்டால் இதயம் வெடித்து விடும்போல் இருந்தது அப்படி பேசக்கூடியவர்கள் யார் இருக்கிறார்கள் ஆயனர் ஒருவர்தான் அவர்தான் சிவகாமியை பற்றி தாம் பேசுவதை ஒத்த உள்ளத்துடன் கேட்கக்கூடியவர் மேலும் அவருடைய உடல்நிலைமையை பற்றியும் தெரிந்து கொள்ள வேண்டுமல்லவா பார்க்க போனால் தமக்கு மகேந்திர பல்லவர் எப்படியோ அப்படியே ஆயனரும் தந்தைதானே அவரை கவனியாமல் இருப்பது எவ்வளவு பிசகு இவ்விதம் எண்ணி ஒருநாள் நாள் மாமல்லர் ஆயனரை அவருடைய அரண்ய வீட்டில் பார்ப்பதற்காக தன்னந்தனியே குதிரை மீதேறி பிரயாணமானார் காட்டு வழியாக போய்க் கொண்டிருக்கையில் அவருக்கு தாமரை குளம் ஞாபகம் வந்தது தானும் சிவகாமியும் எத்தனையோ ஆனந்தமான நாட்களை கழித்த இடம் ஒருவருக்கொருவர் எத்தனையோ அன்பு மொழிகளை கூறி பரவசமடைந்த இடம் அப்பேற்பட்ட குளக்கரையை பார்க்க வேண்டும் என்று ஆசை உண்டாயிற்று எனவே பாதையை விட்டு சிறிது விலகி தாமரை குளக்கரையை நோக்கி குதிரையை மெதுவாக செலுத்தினார் சற்று தூரம் போனதும் அந்த காட்டு வழியில் எதிரே பெண் ஒருத்தி வருவது தெரிந்தது மாமல்லர் வருவது கண்டு திடுக்கிட்ட தோற்றத்துடன் அவள் ஒதுங்கி நின்றாள் மாமல்லர் தமது பரம்பரையான குல பண்பாட்டுக்கு உகந்தபடி அவளுடைய முகத்தை மறுமுறை ஏறிட்டு பாராமல் தம் வழியே சென்றார் சிறிது தூரம் சென்றதும் அந்த ஸ்திரீயின் முகம் ஏற்கனவே பார்த்த முகம்போல் ஞாபகத்துக்கு வந்தது அவள் யார் அவளை எங்கே பார்த்திருக்கிறோம் என்று எண்ணமிட்டு கொண்டே மாமல்லர் தாமரை குளத்தை அடைந்தார் அத்தியாயம் முடிவு